இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Manjolai செல்லும் அரசு பேருந்தில் குவிந்து கிடந்த குப்பைகளை தனது வீடு போல நினைத்து சுத்தம் செய்த பெண் பயணிக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. நெல்லையில் இருந்து மாஞ்சோலைக்கு அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த 25 நாட்களாக அந்த பேருந்து குப்பை கூளங்களோடு சென்று வந்துள்ளது. இந்த நிலையில் பேருந்தில் மாஞ்சோலைக்கு பயணித்த தமிழரசு என்ற பயணி தாமாகவே முன்வந்து பேருந்தை தூய்மைப்படுத்தியுள்ளார். தமிழரசியின் இந்த செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
பரவாயில்ல, அக்காவுக்கு மனசுல தோணி இருக்குல்ல. ஆ
நாங்களா நிக்கிறோம், கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, குடு குடு குடுன்னு ஓடிடுறாங்க.
ஆ அந்த அக்கா அவங்க வீடு மாதிரி.
சென்னையில் மாற்றுத்திறனாளிகள் ஆணையரக அலுவலகத்தில் குடும்பத்தினருடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளி டாஸ்மாக் பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் மாற்றுத்திறனாளிகள் ஆணையரக அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் குடும்பத்துடன் நேற்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 11 மணி முதல் போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை மாலை 4 மணிக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய மாற்றுத்திறனாளிகள் ஆணையரகம் அவர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் தங்களது போராட்டம் தொடரும் என அவர்கள் அறிவித்தனர். மேலும் வெளியூர்களில் இருந்து கூடுதலாக ஆதரவாளர்களை போராட்டத்திற்கு அழைத்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த கோரி மாற்றுத்திறனாளிகள் ஆணையரக அலுவலகம் காவல்துறையிடம் கடிதம் வழங்கியது. அதன் பேரில் போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் அவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். ஆனால் அவர்கள் கலைந்து செல்ல மறுத்ததால் கைது செய்யப்பட்டனர்.
அரசு அதிகாரிகள் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு இடையில வந்து மாற்றுத்திறனாளி நல இயக்குனர் அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தைக்கு காவல்துறை மூலமாக இப்போ கூட்டிகிட்டு போனப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து நான் ஒரு முடிவு எடுக்க முடியாது, இது வந்து நான் செயல்படுத்த முடியாது, நீங்கள் என்ன இதுக்கு ஒரு தீர்வுங்கிறது நான் சொல்ல முடியாதுங்கிற ஒரு அவங்க ஒரு முடிவு இல்லாமல் சொல்லிட்டாங்க. ஏன்னா மாற்றுத்திறனாளிகளோட இயக்குனர் தான் தமிழ்நாட்டில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ஒரு பாதுகாவலர் இருந்து செயல்படக்கூடிய அந்த அதிகாரியே நமக்கு சொல்லும் பொழுது எங்களுக்கு பல மாவட்டங்களிலிருந்து வந்ததுனால இது ஒரு இறுதிக்கட்ட போராட்டமாக இருக்க வேண்டுங்கிறதுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து தொடர்ந்து நடக்கிறோம். இதில் அவங்க சரியான ஒரு முடிவு சொல்லப்படாதனால போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்ந்து நடத்துகிறோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.